ஸோ நம்ம இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செட் ஆப்ரேஷன்ஸ் இன் ஆரக்கிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். செட் ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு four type of set operations இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று வந்து யூனியன் ஆல், அதுக்கப்புறம் இன்டர்செக்ட், அதுக்கப்புறம் மைனஸ். ஸோ இந்த நாலு செட் ஆப்ரேஷன்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் ஆரக்கிளில். இப்போ செட் ஆப்ரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி இருக்கணும்னா டேபிள் வந்து சேம் ஸ்ட்ரக்சர் டேபிளாக தான் இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற டேபிள் வந்து சேம் ஸ்ட்ரக்சர் டேபிளாக தான் இருக்கணும். சேம் ஸ்ட்ரக்சர் டேபிள் அப்படிங்கிறது என்னன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அந்த எந்தெந்த டேபிள் யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே சேம் ஸ்ட்ரக்சராக தான் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல கஸ்டமர் ஒன் அப்படின்னு ஒரு டேபிள் எடுத்துக்கிறோம். ஸோ இதில் நம்ம வந்து ஒரு டேபிளில் customer I D, customer name, mobile number, city அப்படின்னு எடுத்துக்கிறோம். Customer I D, customer name, mobile, city அப்படின்னு ஒரு நாலு காலம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இன்னொரு டேபிள் கஸ்டமர் டூ அப்படின்னு ஒரு டேபிள், அந்த டேபிளும் customer I D, customer name, mobile இருக்கு, இங்கே ஃபோன் இருக்கு. காலம் நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட் வந்து காலம் டேட்டா டைப் வந்து சேமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்த காலம் சேமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேம் ஸ்ட்ரக்சர் டேபிளாக இருந்ததுன்னா இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி டேட்டாவை ஒரே டேபிளுக்கு கொண்டு வர்றது தான். சப்போஸ் இந்த டேபிள் இருக்கிறதும் இந்த டேபிள் இருக்கிறதையும் மெர்ஜ் பண்ணி ஒரே டேபிளுக்கு கொண்டு வர்றது தான் நம்ம வந்து செட் ஆப்ரேஷன்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் செட் ஆப்ரேஷன்ஸில் ஸோ இங்கே நம்மளுக்கு வந்து இந்த கஸ்டமர் ஒன் கஸ்டமர் டூன்னு இருக்கிறது வந்து இது ரெண்டையும் நம்ம வந்து எடுத்து நம்ம இது பண்ணுறோம். இப்போ இந்த விஜய் அப்படிங்கிறதும் இங்கே எடுத்து நம்ம இது பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து செட் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Customer one and customer two ரெண்டையும் கம்பைன் பண்ணி இப்போ யூனியன் ஆப்ரேஷன்ஸ் பண்ணும்போது என்னன்னா இந்த ரெக்கார்டு வந்து இந்த டூப்ளிகேட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த இந்த ரெக்கார்டு பாலா அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி இங்கே இருக்குது. யூனியன் பண் யூனியன் ஆப்ரேஷன்ஸ் பண்ணீங்கன்னா it will not allow duplicate. It will not allow duplicate. So டூப்ளிகேட்டை வந்து அலோவ் பண்ணாது, அதான் யூனியன். ஸோ இங்கே ஒரு டேபிள் எடுத்துக்கிறோம், இங்கே ஒரு ரெக்கார்டு எடுக்கிறோம், இங்கேருந்து ஒரு ரெக்கார்டு எடுக்கிறோம். இது வந்து யூனியன் வந்து டூப்ளிகேட் அலோவ் பண்ணாது. உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் வரும். இந்த ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே டூப்ளிகேட். ஸோ ஃபுல் ரோ டூப்ளிகேட்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு ரெக்கார்டு இருந்தால் கூட, ராகேஷ் ராகேஷ் ரெண்டு தடவை இருந்தால் கூட இது ஒரு தடவை தான் இங்கே வந்து அலோவ் பண்ணும். இதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா செட் ஆப்ரேஷன்ஸில் யூனியன் சொல்கிறோம். இப்போ யூனியன் ஆல் அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது யூனியன் ஆல் அப்படிங்கிறது it will not remove duplicate. இங்கே ஒரு மூணு ரெக்கார்டு இருக்கு, இங்கே ஒரு ரெண்டு ரெக்கார்டு இருக்குன்னா இந்த ரெண்டு ரெக்கார்டும் அப்படியே இங்கே வந்துடும். ஸோ இதுதான் வந்து யூனியன் ஆல். இந்த ரெக்கார்டும் இந்த ரெக்கார்டும் அப்படியே இங்கே வரும். இதுதான் யூனியன் ஆல்னு சொல்கிறோம். சரி, ஓகே. இப்போது இதுதான் வந்து நம்ம யூனியன் ஆல். யூனியன் ஆல் வந்து it will allow duplicate. Okay, duplicate allow பண்ணும். அதுதான் யூனியன் ஆல். அதுலேயே நேம்லேயே இருக்குது ஆல் அப்படின்னு. ஸோ எல்லாத்தையுமே அலோவ் பண்ணும். இன்டர்செக்ட் அப்படிங்கிறது, இன்டர்செக்ட்டுங்கிறது காமனாக இருக்கிறது. நம்ம இதெல்லாம் வந்து படிச்சிருப்போம். இப்போ மேத்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் படிச்சிருப்போம். நம்ம இந்த எயித்து நைன்த்து டென்த்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு union, union all, intersect, minus இதெல்லாம் படிச்சிருப்போம்.
ஆ ஆமாம் சார்.
அதான் அதே தான், அதே கான்செப்ட் தான்.
ம் டென்த்துலலாம் வரும் sir.
Common record between tables. So அதான் வந்து இன்டர்செக்ட். ஸோ இதில் இதை பொறுத்த வரைக்கும் இப்போ காமனான ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலாங்கிறதான் காமனான ரெக்கார்டு. ஸோ அது மட்டும் வர்றதான் இன்டர்செக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி வரதான் இன்டர்செக்ட். இதுதான் வந்து இன்டர்செக்ட்னு சொல்லுவோம். இது காமன். ஸோ minus அப்படிங்கிறது டிஃப்ரென்ஸ். ஸோ டிஃப்ரென்சஸ் தான். ஸோ ரெண்டுலேயும் டிஃப்ரென்சஸ். ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறதான் இதில் பார்க்குறது minus. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ A minus B, customer one minus customer two அப்படின்னு போட்டிங்கன்னா இதில் இருக்கிறது இங்க இருந்தா அப்படியே minus ஆகிடும். இப்போ இதில் இதையும் இதையும் minus பண்ணின்னு வச்சுக்கோங்களேன். கஸ்டமர் ஒன் minus இது இங்கே இருக்கானா இல்லை, அப்போ இது வரும். இந்த பாலாங்கிறது இங்கே இருக்கா, இருக்குது, அது minus ஆகிடும். ஸோ இது இங்கே இல்லை, அதனால இது அப்படியே வரும். ஸோ இது வந்து ஏ minus கஸ்டமர்
இந்த டேபிள்ல இருக்கிறது அந்த டேபிள்ல இருந்தா வராது, அதானே சார் சொல்றீங்க?
minus ஆகிடும், மைனஸ் ஆகிடும். ஆமாம், minus ஆகிடும். அந்த டேபிளை மட்டும் தான் கன்சிடர் பண்ணணும், இந்த டேபிளை மட்டும் தான் கன்சிடர் பண்ணணும்.
ஓகே. ம் ஓகே சார்.
இப்போ பி minus ஏ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். பி minus ஏ போடுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு வந்து விஜய்.
அந்த டேபிள்ல இருக்கிறது தான் வரும். விஜய் பாலா தான் வரும்.
இப்போ விஜய் எடுத்துக்கிறீங்க, இப்போ இங்கே இல்லை, அதனால இது வரும்.
ஓகே, விஜய் மட்டும்தான் வரும்.
இந்த பாலாங்கிறது minus ஆகிடும். ஸோ இதுதான் வந்து A minus B, B minus A.
Okay okay sir.
So இப்போ செட் ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து காமனான டேபிள் ஸ்ட்ரக்சராக இருக்கணும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரும் இதனோட ஸ்ட்ரக்சரும் சேமாக இருக்கணும். அதுதான் வந்து செட் ஆப்ரேஷன்ஸ். ஸோ இதே வந்து நம்ம கொஞ்சம் கீழே போயிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் இருக்குது. கஸ்டமர் டேபிளும் லொக்கேஷன் டேபிளும் இருக்குது. இது கஸ்டமர் டேபிள், இது location table, two different table. So இந்த மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் டேபிள்ஸ் வந்து நம்ம எப்படி ரெண்டு டிஃப்ரெண்ட் டேபிளை வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காமனான காலம் வச்சு ஜாயின் பண்ணுவோம்.
ம்
ஸோ அதுக்கு பேர் ஜாயின். நம்ம ஜாயின் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ எப்படி வந்து ஜாயின் பண்ணுறது அப்படின்ட்டு.
ஆ ஆமாம் சார்.
ஸோ அதுக்கு பேர் ஜாயின். ரெண்டுக்கும் காமனாக இருக்கிற காலம் வச்சு ஜாயின் பண்ணிங்கன்னா அது பேர் ஜாயின். இப்போ இங்கே மாதிரி இந்த மாதிரி டேபிள் எடுத்துக்கிறீங்க. பேஷண்ட் டேபிள் இருக்கு, டாக்டர் டேபிள் இருக்கு. ஸோ பேஷண்ட் டேபிளும் டாக்டர் டேபிளுக்கும் காமனான காலம் வந்து டாக்டர் ஐடி. இந்த டாக்டர் ஐடி வச்சு நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் எந்தெந்த டாக்டர் அசைன் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா அது வந்து ஜாயின். ஓகே, இங்கே டாக்டர் டாக்டர் ஒன்னுன்னு ஒரு டேபிள் இருக்கு, கீழே பார்த்தீங்கன்னா டாக்டர் டூன்னு ஒரு டேபிள் இருக்கு. இந்த ரெண்டு டேபிளையும் நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி ஒரே ரிசல்டண்டா கொண்டு வரதுக்கு பேரு union operation, set set operations. ஓகேவா?
அதாவது சேம் ஸ்ட்ரக்சராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் எடுத்துக்கிறீங்க.
ஓகே.
ஸோ இந்த டேபிள் எடுத்துக்கிறீங்க, இந்த டேபிள் எடுத்துக்கிறீங்க, ரெண்டுக்கும் ஏ யூனியன் பி பண்ணுறீங்க. ஏ யூனியன் பி பண்ணீங்கன்னா என்ன ரிசல்ட் வரும்? ஸோ ஏ டேபிள் எடுத்துக்கிட்டு யூனியன்
ரெண்டும் ஜாயின் ஆகி வரும்ல சார்?
ஒரே ஒரு தடவை தான் ஒன்று வரும், டூப்ளிகேட் ரிமூவ் பண்ணிவிடும்.
அதான் ஒரே ஒரு தடவை தான் வரும்.
ஒரே ஒரு தடவை. அடுத்து ரெண்டு இல்லை, ஸோ த்ரீன்னு ஒரு தடவை வரும், ஃபோர் ஒரு தடவை வரும், ஓகேங்களா? ஃபைவ் ஒரு தடவை வரும், சிக்ஸு ஒரு தடவை வரும், செவன் ரெண்டுலேயுமே கிடையாது, எயிட் ஒரு தடவை வரும், அதுக்கப்புறம் நைன் ஒரு தடவை வரும், ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen வரும், அதுக்கப்புறம் twenty, twenty three.
Fifteen twenty twenty three.
So இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? இது ஏ யூனியன் பி. ஸோ டூப்ளிகேட்டாக இங்கே மறுபடியும் ஒரு ஒன்று வந்தாலும் அது அலோவ் பண்ணாது. இதே யூனியன் ஆல்னா யூனியன் ஆல்னா இப்படி வரதான் யூனியன், எதுவுமே பார்க்காது.
ம்
அதனால தான் யூனியனை விட யூனியன் ஆல் ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும்.
ம்
யூனியனோட யூனியன் ஆல் ஃபாஸ்ட்டாக ரன் ஆகும். ஏன்னா டூப்ளிகேட்டாக ரன் செக் பண்ணாதுல்ல, டக்குனு எடுத்து அப்படியே போட்டுடலாம்.
ஃபஸ்ட் சார். ம்
நம்மளே பார்த்தீங்கன்னா யூனியனுக்கு வந்து செக் பண்ணி செக் பண்ணி போட்டோம், டைம் ஆச்சு. ஆனால் யூனியன் ஆல் வந்து அப்படியே போட்டோம்.
ம்
ஸோ இதுதான் வந்து union all will run faster than union அப்படிங்கிறது தான் இது.
ம்
சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா A intersect B.
A intersection B.
So intersect வந்து பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கிறது, ரெண்டுக்கும் காமனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அப்படின்ட்டு இருக்கிறது.
One four
so four four காமனாக இருக்குது. அடுத்து எயிட் காமனாக இருக்கா?
eight
அதுக்கப்புறம் thirteen காமனாக இருக்குது, டுவெண்ட்டி காமனாக இருக்குது, twenty three காமனாக இருக்குது.
thirteen twenty twenty three
ஸோ இது ஏ இன்டர்செக்ட் பி. இப்போ ஏ மைனஸ் பின்னா ஏஎல் இருக்கிறது இதில் இருந்துன்னா மைனஸ் ஆகிடும், ஒன் மைனஸ் ஆகிடும், three வரும், அங்கே த்ரீ வரும், ஃபோர் மைனஸ் ஆகிடும், ஃபைவ் வரும்.
minus த்ரீ வரும் சார். ஃபைவ்
ஸோ அதுக்கப்புறம் எயிட் மைனஸ் ஆகிடும், நைனு, அதுக்கப்புறம் லெவன் வந்து வரும், தேர்ட்டீன் மைனஸ் ஆகிடும், ஃபோர்டீன் வரும், டுவெண்ட்டி மைனஸ் ஆகிடும், ஒன்று மைனஸ் ஆகிடும், டுவெண்ட்டி த்ரீ மைனஸ் ஆகிடும்.
நைன் லெவன் வரும்.
ஸோ இதுதான் வந்து ரிசல்ட். ஓகேங்களா?
ம் ஓகே சார்.
ஸோ அதுக்கப்புறம் B minus A, one minus one minus ஆகிடும், ஃபோர் மைனஸ் ஆகிடும், ஃபோர் மைனஸ் ஆகிடும், சிக்ஸ் வரும். ஓகே, எயிட் மைனஸ் ஆகிடும், டென் வரும், டுவெல் வரும், தேர்ட்டீன் வந்து மைனஸ் ஆகிடும், ஃபிஃப்டீன் வரும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மைனஸ் ஆகிடும்.
ஃபிஃப்டீன் அவ்வளோதான்.
ஸோ இதுதான் வந்து ரிசல்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுதான் வந்து செட் ஆப்ரேஷன்ஸ். பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று என்னன்னா ரெண்டுக்கும் Same structure இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ sir.
சேம் ஸ்ட்ரக்சர் டேபிள் தான் செட் ஆப்ரேஷன்ஸ் பண்ண முடியும். இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு டேபிள் வச்சிருக்கிறேன். எம்ப்ளாயிஸ் யூனியன் ஒன்றுன்னு ஒரு டேபிள் இருக்கு. சரிங்களா? Select star from so employees underscore union underscore ஒன்னு ஒரு டேபிள்.
Okay sir.
ஸோ இப்போ இந்த டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு ரெக்கார்டு இருக்கு. ஹண்ட்ரடு, ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னு, ஹண்ட்ரட் அண்ட் டூன்னு ஒரு மூணு ரெக்கார்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது இன்னொரு டேபிள், ரெண்டாவது டேபிள் எடுத்துக்கிறேன். ஸோ இதுல என்ன மாதிரி ரெக்கார்டு இருக்குன்னு பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு டேபிளையும் நீங்க வந்து யூனியன் பண்றீங்கன்னா என்ன ரிசல்ட் வரும்? First table union second table என்ன வரும்? First table Union second table.
Hundred one nought one hundred வராது sir. One nought one one nought two வரும் சார்.
ஸோ ஹண்ட்ரட் வரும், ஏன் வராது? டூப்ளிகேட் தான் ரிமூவ் பண்ணும்.
ஆ வரும் வரும் sir. A union B. Okay okay sir.
இந்த ஒன் not ஒன்னும் One not டூவும் ரெண்டு டைம் வர்றதுக்கு பதிலாக ஒரு தடவை தான் வரும். So hundred one nought one one nought two, இது ரெண்டு இந்த இடத்துல ரெண்டு வராது.
புரியுது sir. Hundred one nought one one nought two.
அப்போ இங்கே த்ரீ ப்ளஸ் இங்கே ஒரு ஃபைவ் எயிட் ரெக்கார்ட்ஸ் வரும்.
ம்.
சரிங்களா? எயிட் ரெக்கார்டு வரும், டூப்ளிகேட் வராது. டூப்ளிகேட் ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்துடும். இதே யூனியன் ஆல் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூனியன் ஆல் போட்டீங்கன்னா இதில் ஒரு த்ரீ இருக்கு, த்ரீ இருக்கு, இங்கே ஒரு த்ரீ சிக்ஸு டென் ரெக்கார்ட்ஸ் வரும்.
ஆ மேலே இருக்கிறதும் வரும், கீழே இருக்கிறதும் வரும்.
கரெக்டா?
ம்.
டென் ரெக்கார்ட்ஸ் வரும். இதுதான் யூனியன் ஆல்.
ஆமாம் சார்.
இதே மைனஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏ சரி இன்டர்செக்ட் போட்டீங்கன்னா ரெண்டுக்கும் காமனா இருக்கிறதா இன்டர்செக்ட், கரெக்டா? ஸோ இப்போ இதுல இது ரெண்டுக்கும் காமனா இருக்கிறது வந்து ஒன் not ஒன்னும் ஒன் not டூவும், சரிங்களா?
ம். ஆமாம் சார். இதுக்கு தான் one nought one one nought two வரும்.
ஸோ அதுதான் வந்து காமனா இருக்கிறது.
ம்.
அதனால அதை வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ரெண்டு தான் வரும் காமனா இருக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா A minus B, minus minus பண்ணும்போது so first minus second, so hundred மட்டும்தான் வரும்.
hundred மட்டுமே.
சரிங்களா?
ம்.
ஸோ இப்படி வரதான் எனக்கு வந்து பி மைனஸ் ஏ, இது மைனஸ் இது பண்ணும்போது இது ரெண்டு மைனஸ் ஆகிடும். அதாவது hundred and one hundred and two minus ஆகிட்டு இந்த அஞ்சு ரெக்கார்டு வரும்.
ம். மீதி இருக்கு ஒன் not eight. ஆ ஆமாம் சார்.
இதுதான் செட் ஆப்ரேஷன்ஸ். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இப்படி வரதான் செட் ஆப்ரேஷன்ஸ். ஓகே சாரி, இப்படி வரதான் செட் ஆப்ரேஷன்ஸ். இப்போ இந்த இந்த மாதிரி ரெண்டு டேபிள் எடுத்துக்கோங்க.
Yes sir.
ரெண்டு டேபிள் சேம் ஸ்ட்ரக்சர் டேபிள் எடுத்துக்கிறீங்க.
ம்.
இப்போ இது ரெண்டையும் யூனியன் பண்றீங்க. சரி, இது ரெண்டையும் இன்னர் ஜாயின் பண்றீங்க, என்ன ரிசல்ட் வரும்? ஸோ இந்த ஒன்றும் இந்த ஒன்றும் ஜாயின் அடிச்சுட்டு ஒன் ஒன் வரும். இது இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் நிறைய இடத்துல கேட்பாங்க. இந்த ஒன்றும் இந்த ஒன்றும் ஜாயின் பண்ணிட்டு இந்த ஒன்று ஒன்று வரும். சரிங்களா? அடுத்து இந்த ஒன்று எடுத்துக்கோ, இந்த ஒன்று எடுத்துக்கிட்டு இதோட ஒன்றும் இதோட ஒன்றும், அப்போ அது மாதிரி எட்டு ஒன்று வரும்.
Okay sir.
ஏன்னா அந்த ஒன் ஒன் வந்து எல்லாத்தோட ஜாயின் பண்றதுனால இப்படி வரும். ஸோ உங்களுக்கு லெஃப்ட் அவுட்டர் ஜாயின் பண்ணாலும் இப்படியே தான் வரும்.
ம்.
லெஃப்ட் அவுட்டர் பண்ணாலும் இப்படி தான் வரும். ஏன்னா மறுபடியும் எல்லாத்துக்குமே ஜாயின் கிடைக்கும். ரைட் அவுட்டர் பண்ணாலும் அப்படிதான் வரும். ஏன்னா இந்த ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாலோடும் ஜாயின் கிடைக்கும், மறுபடியும் இந்த ஒன்று மறுபடியும் இந்த நாலோட ஜாயின் கிடைக்கும். அதனால எட்டு ஒன்று வரும். ஃபுல் அவுட்டர் ஜாயின் பண்ணாலும் அதே தான் வரும்.
ம்.
ஸோ இதுதான் வந்து inner join, left outer, right outer, full அவுட்டருக்கான result.
Okay okay.
Union வந்து என்னன்னா இப்போ இதை இதை ரெண்டையும் யூனியன் பண்ணீங்கன்னா ஒன்லி ஒன்று தான் வரும். ஒரே ஒரு டைம் தான் யூனியன் வரும், இதெல்லாம் வராது. இது சப்போஸ் வந்து யூனியன் ஆல் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் இப்படி வரும், ஆறு ஒன்று வரும்.
ம்.
இன்டர்செக்ட் வந்து ரெண்டுக்கும் காமனாக இருக்கிறது ஒன்று தான் காமனாக இருக்கிறது. மைனஸ் வந்து நல் வரும் ரெண்டுலையுமே. சரிங்களா? ஸோ இப்படி வரதான் இந்த A union.
Okay sir.
So join பண்ணால் எப்படி வரும், யூனியன் பண்ணால் எப்படி வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.